ஓம் நம சிவாய, சிவாய நமகா, சிவே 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 சிவே, ஓம் நமோ நாரத நாராயணாய நமக என்று நமது பாரத திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி இன்று சோபகிருத வருடம் உத்தராயணம் ஹேமந்த ருதம் மகர மாதம் சுக்லபக்ஷம் பஞ்சமி. இன்று இந்து வாசரம் திங்கட்கிழமை, வரியான் நாமயோகம், பவகரணம், சதய நட்சத்திரம் காலை எட்டு மணி ஏழு நிமிடம் வரை, பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். இன்று உத்தராயண புண்ணிய காலம். இன்று கரிநாள், நாளை கரிநாள், நாளைய மறுநாள் கரிநாள். இப்பொழுது மூன்று நாள் தொடர்ந்து நான்கு நாள்களும் கரிநாள்களாகவே வந்து கொண்டிருக்கின்றது. சரி, இந்த சோபகிருத வருஷம் கலியுகம் பிறந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்து வருடங்கள். சக ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து, ஆங்கிலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கொல்லம் ஆண்டு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இப்படி நாம் ஒவ்வொரு வருடத்தினுடைய பெயர் காலங்களை சொல்வதுதான் மிக சிறந்தது. நமக்கு இன்று உத்தராயண மகர மாதம் என்று சொல்கின்றோம். இங்கே பார்த்தால் ஒரு ஆச்சரியமாக இருக்கும். எதிர்காலத்திலே மிக மிக விரைவிலே இன்னும் ஒரு சில வருடங்களிலே இந்த உலகம் உருண்டை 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 என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஞ்ஞான மயமானது தட்டை என்பதை நிரூபிக்கும். அந்த தட்டை, உலகம் தட்டை தான், உருண்டை கிடையாது அப்படி என்று சொல்லுகின்றது. எங்கே இருக்கிறது? சிந்துப்பட்டி வெங்கடாஜலபதி பெருமாள் ஆலயத்திலே நிர்ணயமாக இருக்கின்றது. அந்த கோயிலுடைய ஆலயத்தினுடைய துவஜஸ்தம்பம் கொடிமரத்திலே எப்பேற்பட்ட வியாதியையும் நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மருத்துவ சக்தி கொண்ட சகல கோடி ரகசியங்களையும் கொண்ட அற்புதமான சிந்துப்பட்டி வெங்கடாஜலபதி கோயில் அந்த கொடிமரமானது. அதை பற்றி முன்பே சொல்லி உள்ளோம். இப்பொழுது நாம் மீண்டும் ஒரு முறை திரும்பி பார்ப்போம். இன்று நமது தமிழ் முறைக்கு என் ஏற்றால் ஒத்துக்கொண்டால் இன்று மகர மாதம். ஆனால் இதே நீங்கள் ஆந்திர முறை, ஆந்திர சம்பிரதாய முறைப்படி இன்று அநேகமாக இந்த தை மாதமானது முடிவுறும் தருவாயில் இருக்கும். இப்போ சூரியன் அவர்கள் அநேகமாக மகர ராசியை முடித்து கும்பராசிக்கு போய்விடுவார். இதுதான் உண்மை. சந்திரமா மனசோ ஜாதகா சக்ஷோ சூர்யோ அஜாயதா முகாதிந்திரச்சாக்னிச்சா பிராணாத் வாயுரஜாயதா. வாழ்க்கையிலே சந்தோஷம், ஆனந்தம், மன வருத்தம், ஏற்றம், இரக்கம், உயர்வு, தாழ்வு. இப்பொழுது நீங்கள் நாம் எல்லாம் சந்தோஷமாக இருக்கோம்னு வேணும்னு சொல்லிக்கலாம். அது தூங்கும்பொழுது மட்டும் அதை சொல்ல முடியுமே தவிர, விழித்தவுடன் அநேகமான பல லட்சம் குடும்பங்கள் வறுமையிலே தாண்டவம் ஆடுகின்றது. என்னடா புதுசாக ஒரு கதை நடக்குதா? இல்லை. நீங்கள் என்ன பார்த்தாலும் அவரவர்கள் பிழைப்பு. அது நம்ம சில ஊரில் சொல்லுவாங்க, நீ லேபர். லேபருங்கிறது ஒன்றும் கிடையாது. அஞ்சு ரூபா வாங்கினாலும் லேபர் தான், அஞ்சு லட்சம் வாங்கினாலும் லேபர் தான். கூலி வேலை. இந்த கூலி வேலை செய்து வாழ்கின்றவர்கள் பல கோடி பேர். ஆனால் உயர்ந்த முதலாளித்துவம் ஊரை ஏமாற்றி, கொள்ளையடித்து, லஞ்சம் வாங்கி, பிறர் சொத்தை அபகரித்து, நம்பிக்கை துரோகம் செய்து வாழ்கின்றவர்கள் சதா சர்வகாலமும் பணம் பணம் பணம், சொத்து சொத்து சொத்து, எல்லாம் எனக்கு எனக்கு அப்படி என்று நீங்கள் நினைப்பீர்கள். அவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். தொழில் புரிந்து அதில் விருத்தி அடைந்து அதில் உயர்நிலை பெற்று பல லட்சம் குடும்பங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்து அதில் வருகின்ற லாபத்தை ஈட்டி முதலாளியாக இருப்பவர்கள் அது தனியாக இருக்கின்றார்கள். ஆனால் அரசாங்கத்தை ஏமாற்றி, பொது ஜனங்களை ஏமாற்றி, ஏழைகளை ஏமாற்றி, என்ன கோவில் சொத்துக்களை எல்லாம் அபகரித்து, தானம் கொடுத்த மூதாதையர் கொடுத்த சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்து நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு தண்டனை என்பது காத்து கொண்டிருக்கின்றது. இது எப்படி? இந்த மனிதன் இடுகின்ற சட்டமெல்லாம் பலிக்காது, தெய்வத்தினுடைய சட்டமானது இனிமேல் வேலை செய்யும். ஒருத்தங்க சொல்லுவாங்க, சார் நான் ரொம்ப பாடுபடுறேன், நியாயமாக பாடுபடுறேன், நான் முன்னுக்கே வர முடியலையே. நம்ம இன்னொருத்தரோட உதாரணம் சொல்லுவோம். அவன் பாருங்கள், வீட்டில் மாப்பிள்ளை மாதிரி உட்காந்துருக்கான், கோடி கோடியாக சம்பாதிக்கிறான், வீடு என்ன, காரு என்ன, பங்களா என்ன. அவன் மனதை தொட்டி சொல்ல சொல்லுங்கள், அவன் உழைத்து சம்பாதிப்பது கிடையாது. ஊரை ஏமாற்றி, பொது ஜனங்களை ஏமாற்றி, கொள்ளையடித்து அப்படின்னு தான் சொல்கிறாங்க எல்லாரும். இதுதான் உண்மை, இது சித்தர்களுடைய வாக்கியம். ஆனால் அதனுடைய கதை இப்பொழுது தலைகீழ மாறப்போகின்றது. எப்படி மாறப்போகின்றது அப்படின்னு கேட்டேன்னு வச்சுங்களேன், எல்லாம் இருக்கும் சார், கை நிறைய பொருள் இருக்கும், வயிற்று பசிக்கு ஒரு வா சாதம் சாப்பிட முடியாது, காசு சாப்பிட முடியுமா?
பிழைப்பு நடத்துவார்கள். ஒரு பெரிய ஹோட்டல் வச்சிருப்பார். ஐயப்பா, அவ்வளோ பெரிய ஹோட்டல். அதை நிர்வாகம் பண்ணி அவங்க நிம்மதியாக தூங்குறாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நாளைக்கு என்ன நடக்குமோ, எவன் லீவு போடுவானோ, எந்த மாஸ்டர் வராமல் இருப்பானோ, என்ன பொருள் தட்டுப்பாடு வருமோ, எவன் வந்து பிரச்சனை பண்ணுவானோ அப்படி என்று இருப்பார்கள். நன்றாக படித்து ஞானம் அறிவு பெற்றவர்களுக்கு தக்க உத்தியோகம் இல்லாததனால் அதனுடைய விளைவுதான் போராட்டம், எதிர்வினை சக்திகள். அதை மிக விரைவிலே அதை நாம் எல்லோரும் உணர இருக்கின்றோம். ஆகையினால அதாவது பெரும் பல பட்டப்படிப்புகள், எல்லா விதமான வித்தைகளும் தெரிந்தவர்கள் குடத்தில் இட்ட விளக்கு போல் இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு குறை ஒன்றும் வராது. இனிமேல் பார்த்தீர்கள் என்றால் நம்ம சொல்கிறோமே, சிறியவர்களுக்கு சின்ன தலைவலி, உதாரணமாக ஒரு தலைவலிக்கு சின்ன மாத்திரை, உடல் வலிக்கு சின்ன மாத்திரை, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறவங்கெல்லாம் ஐம்பது டாக்டர், பெரிய படுக்கை, சகல வசதியோட. ஆனால் இறப்பு என்பது அந்த ஆன்மா செல்கின்ற இடம் ஒரு பக்கம் சேரும். ஆனால் இறந்தவன் மண்ணுக்குள்ளதான் சென்றாக வேண்டும். இந்த நிலைமை வரும். ஆனால் எடுத்தேன் கவிழ்த்தேன் சிறுவர் இட்ட வெள்ளாமை வீடு வந்து சேராது. நமது நாட்டிலே ஒரு முக்கியமான, நாங்கள் சொல்ல மாட்டோம், மாநிலங்களிலே பெரும் மாற்றங்கள் வந்து அதனால் பெரும் மனக்குழப்பமும் தகராறும் எதிர்வினை சக்திகளும் வரும். ஆனால் உத்தரபாகமான வடபாரதத்திலே பெரிய ஒரு உலகம் புகழும் மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், மூர்ச்சிகள், தேவாதி தேவர்கள் அத்தனை பேரும் வடபாரதத்தை நோக்கி படையெடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருந்தால் நமது பஞ்சாங்கத்திலே பார்த்தால் இன்னைக்கு மகர சங்கராந்தி. ஆனால் நீங்கள் வானத்தில் பார்த்தால் சூரியன் கும்பத்தில் இருப்பார். இப்படி நட்சத்திரத்தை நாம் சரியாக அறிந்து ஞான கணக்கு, விஞ்ஞான கணக்கு, மெய் ஞான கணக்கு, சித்தர்களுடைய கணக்கின்படி இன்று தை மாதம் சிலருக்கு மாதமாக பிறக்கலாமே தவிர வானியல் சாஸ்திரமானது மிகவும் மாற்றமடைந்து விட்டது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் நீங்கள் அவரவர்கள் குடும்பத்திலே வசதிக்கு ஏற்றவாறு சூரியனை சாட்சியாக வைத்து கரும்புகளை நான்கு பக்கமும் நட்டு ஒரு மறைப்பு கட்டி அதில் அடுப்பு வைத்து விறகடுப்பு வைத்து அதில் பொங்கல் பானை வைத்து சர்க்கரை பொங்கல் வெண்பொங்கலை வைத்து சூரிய பகவான் சாட்சியாக சமைத்து சூரியனுக்கும் படைத்து நீங்களும் சாப்பிட வேண்டும். ஆனால் இன்று நான்கு எண்களை உண்டிய உடைய எண் எழுத்து எம் டி அப்படின்னு சொல்கிறோம்ல, டி எம் டி, இவங்கெல்லாம் நான்கு எழுத்து நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று தேதியில் பிறந்தவர்கள் மற்றும் ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு இவர்கள் பிறந்தவர்கள், ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தி எட்டு இந்த தேதியில் பிறந்தவர்கள் மற்றும் திங்கட்கிழமை பிறந்தவர்கள், சந்திரனை ஆட்சியாக கொண்டவர்களுக்கு இன்று நன்மை பயக்கும். மேலும் இன்று கரிநாள் எந்த விதமான பொருள்களையும் புதிதாக இன்றைக்கி ஒரு பொங்கல் பண்டிகை, ஒரு நகை வாங்கலாம். தயவு செய்து இன்று கரிநாள் என்கின்ற போட்ட காலத்திலே எந்த பொருளையும் வாங்காதீர்கள். அதில் கரிதோஷம் வந்து வீட்டில் முறையாக பிடித்து கொண்டு ஆட்டு ஆட்டு என்று ஆட்டும். எப்பயுமே நம்ம பொங்கல் இன்னைக்கு போன வருஷம் இன்னும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சாங்கத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கரிநாளாகத்தான் அமையும். இன்னென்ன நட்சத்திரம் திதியை பற்றி நம்ம வாத்தியார் சொல்லியிருக்கார். இப்படி உத்தராயண புண்ணிய காலத்திலே இனிமேல் அர்க்கியம் என்பது கண்டிப்பாக ஒவ்வொருக்கும் தேவை. அது செய்யறதும் செய்யாதும் அவருடைய விதி. We should not play with the fate அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. மூச்சு இரைப்பு, மூச்சு திணறல், பயம். ஒரு வாகனம், சொந்த வாகனத்தில், சொகுசு வாகனத்தில் சென்று கொண்டிருப்பார்கள். திடீரென்று மூச்சு இரைப்பு வந்துவிடும். மூச்சு இரைப்பு என்றால் அது மூச்சை அடைக்கும், திணறல் வந்துடும். அப்படிப்பட்ட நோய்கள் பரவும். அதுக்காக நம்ம என்ன பாதுகாப்பு பண்ணணும்? கங்கா, யமுனா, கோதாவரி, சரஸ்வதின்னு முன்னாடியே பலமுறை சொல்லியிருக்கிறோம். ஜல பூஜை செய்ய வேண்டும். கோள்கள் வணங்குகின்ற திருக்கோலக்கா திருக்கோளக்குடிக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல விதமாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் அங்கே செல்ல வேண்டும். ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாந்தி பரிகாரம் அடிக்கடி செய்துதான் தீர வேண்டும். அன்றைக்கே செஞ்சிட்டேன், இன்றைக்கே செஞ்சிட்டேன். மூணு ஆண் குழந்தை, நமக்கு கவலையே கிடையாது. கவலைகளே ஆண் குழந்தைகள் மூலமாக வந்து சேரும். நமக்கு மூணும் பொண்ணு, அஞ்சு பொண்ணு, கவலையே பட வேண்டாம், வெற்றி வந்து சேரும். திருமண பாக்கியம் உள்ளவர்களுக்கு காலங்கள் கழிந்து வருவதற்கு மிக ஏற்றமான நல்ல நாளாக இருக்கும். ஆனால் இப்பொழுது கிரக சஞ்சாரம் நமது பஞ்சாங்கத்தில் படி உள்ளதுபடி சாதாரணமாக நம்ம எடுத்துக்கொண்டோம்னா குரு பகவான் மேஷராசியில் இருக்கின்றார். ஆனால் வானியல் சாஸ்திரத்திலே வித்தியாசப்படும். நன்றாக வானியல் சாஸ்திரத்தை வைத்து பார்க்கும்போது அபிஜித் நட்சத்திரம் என்கின்றது சந்திரனுக்கு எவ்வளவு அருகிலே இருக்கின்றது. ஒவ்வொருவரும் நட்சத்திர தரிசனத்தை பார்ப்பதற்கு நட்சத்திராணி ரூபம் அஸ்வின் ஔயாத்தம் எட்டம் மனுஷானாம் அமும் மனுஷானாம் சர்வம் மனுஷானாம், இப்படி தன்னைத்தானே சோதித்துக் கொள்கின்ற அற்புதமான நிலைமைகள் சாதாரண எளியவர்களுக்கெல்லாம் வந்துவிடும். ஆனால் படித்து விட்டேன் படித்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு காலத்தை முடித்து விட்டேன் முடித்து விட்டேன் என்ற நிலை வரும். ஆனால் சிறு வயது மத்திய பாகத்தில் உள்ளவர்கள் மிக மிக ஜாக்கிரதையாக பயணங்கள், சாப்பாடுகள் இவர்களிலே மிக கவனமாகவும் இருக்கும்.
பிற பொருட்களை கையாளும் பொழுது கணக்கு வழக்கு இவைகள் கையெழுத்து போடும்போது மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதாவது ஒருத்தர் பொருளை தருகிறேன், அள்ளித் தருகிறேன் என்று சொல்லி உங்களை மயக்கி ஏமாற்றி நிறைய பணம் தரேன், நிறைய கோடி கோடியாக பணம் தரேன், லட்ச லட்சமாக தரேன், கொஞ்சோண்டு நீங்கள் எனக்கு கொடுத்தா போதும் என்று சொல்லுகின்ற ஒரு பெரும் கும்பல். அது என்ன சொல்லுவாங்கன்னு நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஒரு கும்பல் வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறவர்களெல்லாம் ஊரை ஏமாற்றுவார்கள். எந்த விதமான பரிகாரத்தை நீங்கள் செய்வதற்கு முன்பாகவும் பரிகாரம் வேண்டியதான் ஒரு தக்க சர்க்குரு மூலமாக நீங்கள் செய்யும் பொழுது அது வெற்றியடையும். பரிகாரம் என்பது தினமும் நித்திய பூஜை செய்யும் பொழுது அந்த பரிகாரம் என்பது கண்டிப்பாக தேவைப்படாது. ஆண்கள் சந்தியாவந்தனம், காயத்ரி மந்திரம், சிவ பூஜை இப்படியெல்லாம் செய்து தான தர்மங்களை செய்யும் போது எந்த கிரகமும் நமக்கு நன்மையைத்தான் பயக்கும். இதை செய்யாமல் விட்டு விட்டு எனக்கு டயர்டாக இருக்குது, எனக்கு அலுப்பாக இருக்குது, சோம்பேறித்தனமாக இருக்குது, தூங்கிவிட்டால் அந்த கிரகம் என்ன செய்யும்? இப்படி நாம் செய்த நல்லதும் கெட்டதும் நமக்கு தீதும் நன்றும் பிறர் தர வாராது என்று சொல்வார்கள். அப்படி நீங்கள் வாழ்க்கையிலே இனிமேல் எதிர்வினை சக்திகள் என்பது எங்கே இருக்கும், எப்படி வரும், எப்படி தாக்கும் என்று சொல்ல முடியாது. நமக்கு நாமே எதிரி என்று சொல்லலாம். இப்படி நம்பிக்கை துரோகம் செய்கின்ற தொழில்கள் பல, அது உங்களுக்கு தெரியும். எதிர்காலத்திலே யாரும் மகான்கள் சொல்வார்கள், சாதாரணமாக துக்ளக் ஆசிரியர் சொல்வார், அவர் இப்பொழுது இல்லை, அரசியல் பற்றி பேசுவாரே உடைய அரசியலில் ஈடுபட மாட்டார். அப்பேற்பட்ட ஆபத்தானது. ஒவ்வொருத்தனும் ஒரு கேள்வி கேட்பான். ஆன்மீகத்தில் தலை கர கரை புரண்டு ஓடுகின்ற ஞான சக்தி கொண்டவர் திரு ராமசாமி சோ. இப்படி இன்னும் அதையே தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறவர்களுக்கெல்லாம் அவரோ தெரியும். ஒரு காலத்திலே தேர்தல் ஆணையராக இருந்த டி என் சேஷனுக்கு நாங்கள் உதாரணத்தை சொல்கிறோம், வேற இல்லைன்னா நம்ம இன்னொருத்தர் சொன்னால் யாருக்கு எப்படி புரியும்? அவருக்கு தெரியாத கலைஞானம், ஜோதிஷம், சாஸ்திரம், வேதம் சர்வசாதாரணமாக ஒரு ஆறு மொழியை எழுதி படிக்க தெரிந்தவர் நரசிம்மராவ் அப்படி தான் இருந்தார். இப்படி பல, அதாவது சொல்லுவாளே, பல பேர் சேர்ந்த சமைச்ச பா பாயசம் சாதமெல்லாம் எப்படி இருக்கும்? பாழாக விடும். ஒரு குடும்பத்தில் அண்ணன் தம்பியே ஒத்துமையாக இல்லை, நீங்களும் நாங்களும் எப்படி ஒத்துமையாக இருக்க முடியும்? நீங்கள் நாலு பேர், நாங்கள் ரெண்டு பேர், எப்படி ஒத்துமையாக இருக்க முடியும்? அதெல்லாம் ஒரு சூழ்நிலையிலே பெரும் மாறுதல்கள், அரசியலில் பெரும் சோதனைகளும் வேதனைகளும் வந்து சேரும். அரசியல்வாதிகள் மிக எச்சரிக்கையாக இருந்து அதற்கான குருவை தேடி அந்த இடங்களிலே வழிபட்டு வந்தால் ஏதோ ஒரு அளவுக்கு அவர்கள் செய்த புண்ணியம் இருந்தால் அவர்களை காவந்து செய்யும். ஆனால் பல மூலிகா சக்திகள் கொண்ட சகல ரகசியங்களும் தெரிந்து கொள்வதற்கு ஒரு மூலிகை இருக்கின்றது. அதை உபயோகப்படுத்தும் போது நம்ம சொல்லலாம், இந்த பெருமாள் தோ போகிறார், இந்த சிவன் இங்கே இருக்கார். சிவன் எல்லாவற்றுக்கும் உருவம் உண்டு. தென்னை மரம் என்று சொன்னால் அந்த மரத்தை பார்த்து தேங்காயை பார்த்தா தான் தென்னை மரம் என்று நம்ம ஒத்துக்கிறோம். எங்களுக்கு பரம்பொருள் அது ஞான சக்தியினுடைய உயர்ந்த நிலை. அது மரமும் ஒன்றுதான், மனிதனும் ஒன்றுதான், ஈயும் ஒன்றுதான், எறும்பும் ஒன்றுதான், யானையும் ஒன்றுதான். அதுதான் மீண்டும் பிறவாத நிலை. அது கண்டிப்பாக யாரும் சொல்லுவார்களே தவிர விரும்புவது கிடையாது. இறப்பு என்பது தூக்கம் எப்படி மரணத்தின் ஒத்திகையோ, இறப்பை கண்டிப்பாக யாரும் வரவேற்க மாட்டார்கள். இன்னும் கொஞ்சம் இருந்துட்டு போறேனே. பிறப்பு என்பது திருவாரூரில் பிறப்பதற்கு நம்ம கையிலையா இருக்குது. அதுபோல் காசியில் இறந்தால் முக்தியும் பாக. இதுக்குன்னு இறக்கிறதுக்கு முன்னாடி காசி இன்னும் கொஞ்சம் நூற்றி பத்து வயசு தான் சார் இருக்கேன், இன்னொரு நூற்றி இருபது வயசு வரையும் இருக்கலாம் அப்படின்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். நியாயம்தான். ஆனால் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்று பார்த்தால் கை நிறைய காசு சம்பாதிக்கணும், குழந்தை குட்டிகளுக்கு சேர்த்து வைக்கணும். எனக்கு வேறு ஒன்றும் கவலையே இல்லை சார். சார் பின்னாடியே வரப்போகிறது அநேகமாக தலையில் அடிப்பட்டவர்கள் முன்பாக எங்கேயோ ஒரு சின்ன காயம், ஒரு சின்ன கல் பட்டிருக்கும், சின்ன ஒரு ஸ்பூனு கரண்டி வந்தவர்கள், தலையில் அடிப்பட்டவர்கள் உடனடியாக தன்னை பாதுகாத்து கொள்வதற்கு மகாமிருத்யுஞ்சய ஹோமம், அதுக்கு கவச மந்திரங்கள் இருக்கின்றது. அதற்காக பூஜை புனஸ்காரங்கள் அத்தனையும் செய்து தான் தீர வேண்டும் இப்பொழுது. ஏன்னா எட்டு சான் உள்ள உடம்புக்கு முக்கியமானது தலை. மூளை கெட்டவனே அப்படி தான் சொல்லுவாங்க, உடம்பு கெட்டவனே சொல்லுவாங்களா? அந்த மூளை கெட்டால் தானே புத்தி கெட்டு போகும். இப்படி மனதிற்கு எப்போ பார்த்தாலும் வேதனையும் சோதனையும் கொடுத்து கொண்டு இருக்கின்ற நம்முடைய வேலை பார்க்கின்றவர்கள், நமது குடும்பத்தார்கள், நமது பந்துக்களே நமக்கு தலைவலியாக இருப்பாங்க. நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் அதில் நமக்கு ஞாபகம் இல்லாமல் மறதியாகி அதிலே நமக்கு பிரச்சனை. நமது வாக்கே நமதை நம்மை கொல்லும் என்று சொல்கிறார். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். இப்படி சொன்ன காரியத்தை, செய்த காரியத்தை, பிரார்த்தனையை செய்யாமல் விட்டவர்களுக்கு கடுமையான சோதனைகள் வந்துத்தான் தீரும். இதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அன்னைக்கு எள்ளு போட்டால் எள்ளு எடுக்கலாம், இன்றைக்கி எள்ளு போட்டால் ஒன்றுமே எடுக்க முடியாது. அதனால் பல கோடி க கர்மாக்களை கழிக்கின்ற நாளாக நேற்று போகி இயல் நடந்தது. நாளைக்கு பசுமாடுகளை தேடி பிடித்தாவது பசு, ஆடு, விலங்கினங்களுக்கு மாட்டுப்பொங்கல் வையுங்கள். நாளைய மறுதினம் மகான்கள் ஜீவசமாதி, திருவிருசல், பிருந்தாவனம், அதிஷ்டானம் இவைகளிலே போய் மகான்களை பார்த்து வணங்குவதுதான் மகான்களை காண்பதும் உங்களுடைய குருவை சந்திப்பதும் காணும் பொங்கல். உங்களுடைய தாயாரை மிஞ்சிய தெய்வம் யாராவது இருக்காங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இப்பொழுது அநேகமான பல பேர், நாங்கள் சொல்ல மாட்டோம், கனவுகளிலே தர்மராஜருடைய வாகனமான எருமை மாடு வரும்.
பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். ரெண்டாவது, நமக்கு நம்மை சேர்ந்தவர்களே நல்லது செய்வது போல் இருப்பார்கள், கடைசி வரையும் நல்லது செய்ய மாட்டார்கள். கொடுக்க கொடுக்க வாங்கிப்பாங்க. நன்றி கெட்ட உலகம். நீங்கள் எதை கொடுத்தும் போரும் என்று சொல்ல மாட்டார்கள். மகான்களுக்கே சோதனை வந்தது கூட இருந்த சிஷ்யனுக்கு. இயேசு பகவானுக்கு வல்லியா காட்டி கொடுத்தானே, காந்தி மகானுக்கு வல்லியா காட்டி கொடுத்தானே. நிறைய ஆட்சியாளர்களுக்கெல்லாம் பக்கத்தில் இருந்தவர்களால் வந்த வேதனை சோதனை கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஆகையினால நாம் என்னதான் முயற்சி செய்தாலும் வெற்றி வெற்றி நாம் நினைத்தா கூட பின்னாடி ஒருத்தன் நம்மளுடைய நிழல் போல தொடர்ந்து வருவதுதான் நம்முடைய கர்மா. கர்மா என்றைக்கு ஒழிகின்றதோ அன்னைக்கு நிழல் என்பது மறைந்துவிடும். தன் நிழல் நம்மை பின்பற்றி வரும்பொழுது நமது கர்மாக்கள் இருக்கின்றது. அந்த நிழலில் பல இருக்கின்றன. அந்த நிழல் சாஸ்திரம் என்பது மிக மிக முக்கியமானது. பட்சி சாஸ்திரமானது தெரிந்தவர்களும் யாரையுமே காணும். ஏதோ சொல்லுகின்றார்கள். இன்னும் சொல்லப்போனால் ஒரு மனிதனுக்கு மூன்று விதமான திசைகள், லக்னம், சூரியன், சந்திரனத்திலிருந்து ஆரம்பிக்கும். திதி சூன்யம், கூடாத நாள், பிரபலாரிஷ்ட யோகம், இவைகளெல்லாம் பின்பற்றியவர்களுக்கு ஏதோ ஒரு வழி வழியிலே குருவருள் இருந்தால் அந்த திருவருளும் கிடைக்கும். எல்லா கோயிலுக்கும் போய் பிரார்த்தனை பண்ணி வந்துட்டுருக்கோம். உதாரணமாக திருப்பதி போகிறோம். கடவுளே எனக்கு ஒரு லட்ச ரூபா வந்துட்டுனா அவன் உண்டியலில் பதினோரு ரூபா போடுறேன், கண்டிப்பாக வரும், போடுவாங்க. ஆனால் வரும் பாருங்கள், அந்த நூறுரூவா எப்படி வரணும்னு இவங்க வேண்டினாங்க. நான் கஷ்டப்பட்டு உழைத்து அப்படி வரணும்னு எப்படியோ வர வேண்டும், கண்டிப்பாக கொடுப்பார். அதனால் ஏன்னா கீழேந்து தாயார் மேல் நோக்கி பார்த்து பெருமாளை நோக்குகின்றார், பெருமாளுடைய திருவடியை பார்க்கின்றாள். ஏன்னா கணவர் இல்லையா, பர்தா இல்லையா, அந்த பத்தினியுடைய சத்தியம் அங்கே கொங்கண மகரிஷியோட கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. ஆனால் திருப்பதி சென்றவர்களெல்லாம் அப்படியே நிரந்தர நிலையில் இருக்கின்றார்களா? கிடையாது. மேலும் வியாபாரத்தில் மிக மிக ஜாக்கிரதையாக இருப்பதும், வெளி உணவுகளை கண்டிப்பாக குறை முடிந்த மட்டும் வெளியிலிருந்து வாங்குகின்ற, பேக் பண்ணி வருகின்ற, வியாபாரத்தில் வருகின்ற பொருட்களை சாப்பிடாமல் இருப்பது நல்லது. இரவு உணவு மிக மிக கெடுதலான விளைவுகளை கொடுக்கும் என்பது மீண்டும் வலியுறுத்தப்படுகின்ற ஒன்று. இந்த உலகம் உருண்டை அல்ல தட்டை என்பது இன்றைய தேதி பதினைந்து ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அன்று சொல்வார்கள், எங்கள் வாத்தியார் சொன்னதை நாங்கள் சொல்கிறோம், எங்கள் வாத்தியார் சொன்னது எதுவும் தப்பலை, ஆனால் இதுவும் தப்பாது. அதனால் எலும்பு சம்பந்தமான வியாதி, நுரையீரல், மூச்சு திணறல், கொழுப்பு சக்தி சின்ன வயசாக இருக்கும், கொலஸ்ட்ரால் சின்ன வயசு இருக்கும், சர்க்கரை நோய் பாதிப்பு. அதனால் நல்லதை சொல்லும்போது எல்லாரும் காதை மூடி மூடிப்பாங்க, கெட்டதை சொல்லும்போது சந்தோஷமாக சிரிப்பாங்க. அதனால் ஏன்னா நல்லது இவைகள்லாம் கெட்டது, நீ நல்லா இருப்ப, ஊஹுன்னு இருப்ப, ராஜா மாதிரி இருப்ப, நீ ராஜாவாக இருப்ப, கண்டிப்பாக கிடையாது. அப்படி இப்போ ஜோதிடம் சொல்லுகின்றவர்களுக்கு நல்ல ஏற்றமான காலமாக இருக்கும். யாருக்கு? ஞானம், யோகம், நித்திய அனுஷ்டானம், தர்ம சாஸ் தர்மங்கள் செய்கின்ற ஜோதிடர்கள் மட்டும் சிறந்திருப்பார்கள். பலவிதமான ஜோதிடர்களுக்கு குடும்பத்தில் சோதனையும் வேதனையும் கஷ்டங்களும் கவலைகளும். ஏனென்றால் இன்னொருத்தருக்கு பார்க்கும்போது அவருடைய கர்மாக்கள் இங்கே ஜோதிடரை பரிபூர்ணமாக ஆட்டி உதைக்கும். நீ என்னடா நான் அவனை போட்டு ஆட்டி எடுக்கிற நேரத்தில் நீ என்னடா பார்த்து பரிகாரம் பண்ணுறேன்னு இந்த கிரகங்கள் சிந்திக்கும். அத்தாதி ஜோதிஷம் அக்னி பூர்வ ரூபம் ஆதித்ய உத்தர ரூபம். அதுபோல் இறை பொருள்களை தயாரிக்கிறவர்கள், இரு சின்ன சின்ன விக்கிரகங்கள், எந்திரங்கள் தயாரிக்கிறவர்களுக்கு குடும்பத்தை வேருடன் அறுக்கும். அதில் சில காரணங்கள் இருக்கின்றது. அவர்கள் குருவை நாடாமல் செய்திருந்தால் எந்திரங்கள் எழுதுவது, அதை தவறான முறையிலே உச்சாடனங்கள் செய்வது, அதை முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் இருப்பவர்கள் இப்பொழுதே ஒரு குருவை தேடி எந்திர தந்திர சாஸ்திரங்களை தெரிந்து கொள்வது மிக மிக நல்லது. குறைந்தது ஒரு உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரத்துக்குள்ள மரத்தையாவது வீட்டில் வைத்து வணங்குங்கள். தினமும் வாழை மர தரிசனம், கொன்றை மர தரிசனம், அரச மர தரிசனம், பசு தரிசனம், யானை தரிசனம், சந்தன தரிசனம், இப்படி ஓ தினமும் ஒரு முறை சூரிய நாராயணா அப்படின்னு குளிச்சுட்டு திருநாமம் போட்டுன்னு சொன்னால் அவ்வளோ புண்ணியம். அந்த புண்ணியத்தை மிக விரைவிலே பெற்றுவிடலாம். அதை விட வேகமாக அந்த புண்ணியத்தை கரைக்கின்றவர்கள் கோடான கோடி பேர் இருக்கின்றார்கள். எல்லாம் வல்ல சர்க்குரு வெங்கட்ராம சித்தர் சொன்னதை தொடர்ந்து பார்ப்போம். இந்த மாதமானது நமக்கெல்லாம் தனுர் மாதத்திலிருந்து மகர மாதம் பிறந்து விட்டது. பலருக்கு, பல தேசங்களுக்கு அந்த இந்த தைப்பொங்கலானது மாறி காட்டும். இதுதான் வான இயல் சாஸ்திரம். வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், இந்த மனுஷனை இன்னும் பார்க்கலையே. அதனால் பார்த்தால் ஒரு உயர்வான நிலையிலே மீண்டும் மலர்கின்ற, ஏன்னா எந்த காலத்திலையும் கமலம் என்கின்ற பெயரை உடைய ஒரு பொருள் மீண்டும் விருத்தியாகி, இப்போ நம்ம சொல்கிறோம் தங்கத்தாமரை அப்படின்னு சொல்கிறோம். அந்த மீனாட்சி திருக்கோயிலில் என்ன இருக்கின்றது, அந்த குலத்தினுடைய பெயரில் உள்ள ஒரு நிலைமையில் உள்ளவர்களுக்கு மிகுந்த உயர்வை தரும். மீண்டும் அரசியலிலே பெரும் குழப்பங்கள் ஏற்பட்டு புதிய மாற்றங்கள் ஏற்பட்டு மாநிலமும் மத்திய அரசும் ஒன்றாக சேர்ந்து புதிய விதமான ஆட்சிகளை அமைக்கின்ற இடங்கள் மிக விரைவில் அமையும். ஆகையினால எல்லாவற்றிற்கும் இறைவன் பாதுகாப்பாக இருப்பான். நீங்கள் செய்கின்ற தர்மம் உங்களை காக்கும். உத்தியோகத்தில் பெரிய பதவியில் உள்ளவர்கள் தங்களது உடம்பை பாதுகாத்து கொள்ளவும், நரம்பு சம்பந்தமான வியாதிகள் வந்து பலமாக தாக்குகின்ற ஒரு நிலைமையில் இருக்கின்றது. அதனால் எல்லோரும் சேமமாக இருப்பதற்கு, ஆயுள் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நீங்கள் ஒரு நல்ல குருவை தேடி கண்டுபிடித்து யாரையும் நீங்கள் வாழ்த்தவில்லை என்றாலும் யாரையும் வஞ்சிக்காதீர்கள், திட்டாதீர்கள்.
சொல்வாரே, ஓர வஞ்சனை செய்யாதீர்கள். ஆனால் எல்லோரும் நமக்கு நல்லவர்கள் போல் நடிப்பார்கள், கூட இருந்து குழிப்பறிக்கின்ற உலகமானது இது ஏமாற்றும். ஆகினால் கோவில் கோவில்தான், வீடு வீடுதான். வீடே கோவிலாக இருக்கலாமே தவிர என்ன, நம்ம வீட்டை கோயில் போல் அலங்கரித்தம் பண்ணலாம். அப்படி தான தர்மங்கள்லாம் பண்ணுகின்றவர்கள் எத்தனையோ பேர் சௌக்கியமாக இருப்பார்கள். அம்பாளுடைய பெயரை கொண்ட முக்கியமான ஒரு பெண்மணியினால் உலகம் பெரும் மாற்றத்தில் ஏற்படும். குறிப்பாக இந்தியாவில் பெரிய முன்னேற்றமாக ஒரு நிலைமை ஏற்படும். பைரவ சாபம் அதிகமாக அதிகரிக்கும். இப்படி பக்ஷி சாபமும் மிகுந்து வருகின்ற காலம். ஆகினால் சொன்ன முறையிலே விருப்பம் இருக்கிறவர்கள் இதை செய்யும் பொழுது வெற்றிக்கு மேல் வெற்றி. இன்று வெள்ளை நிறம் அதிர்ஷ்டமாக இருக்கும். சுக்கிரனுக்குரிய காயத்ரி ஓதுவதும் சந்திர காயத்ரி ஓதுவதும் அற்புதமான நல்ல பலன்களை கொடுத்து நீங்கள் நீடூடி வாழ எல்லாம் வல்ல சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் உங்களுக்கெல்லாம் அனுகிரகம் செய்வார். இன்று சதய நட்சத்திரத்தில் பிறந்து முடிந்தவர்களுக்கும் புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமான நல்ல நாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளால் அருணாச்சலா.